அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம செவன்த்து தமிழ் இயல் ஒன்றிலிருந்து முக்கியமான ஒரு வினாக்கள் நூறு வினாக்கள் நம்ம பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் டெட் ப்ரிப்பரேஷனுக்கு இனிமேல் வரக்கூடிய தேர்வுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரியில் முதல் நான்கு பாடங்களை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுங்க. அதிலிருந்து ஒரு நூறு கேள்விகள் என்னங்கிறத பார்த்தலாம். எந்த ஸ்டாண்டர்ட்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியிலேருந்து நான்கு பாடங்கள்லேருந்து ஒரு நூறு வினாக்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதை வந்து நாளைக்கு பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்கள். தமிழ் மொழி வாழ்வுக்கு தேவையான எவற்றை கூறுகிறது? தமிழ் மொழி வாழ்வுக்கு தேவையான அன்பு மற்றும் அறத்தை கூறுகிறது. எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்று பாடியவர் யார்? எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். தமிழ் மக்களின் குரலாக விளங்குவது எது? அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. தமிழ் மக்களின் குரலாக விளங்குவது அருள்நெறி நிரம்பிய அறிவு ஆகும். நாமக்கல் கவிஞரின் சிறப்பு பெயர் என்ன? இவர் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்வி. காந்திய கவிஞர் என்று போற்றப்படுபவர் நாமக்கல் கவிஞர். அடுத்த ஒன்று பொறுத்துக. ஊக்கிவிடும் அப்படின்னா என்ன? விரதம், குறி, எத்தனிக்கும். ஊக்கிவிடும்னா ஊக்கப்படுத்தும், விரதம் நோன்பு, குறி அப்படின்னா குறிக்கோள், எத்தனிக்கும் முயலும். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழகத்தில் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர் ஆவார். நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது? இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். குயில் பாட்டு படைத்தவர் பாரதியார். மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி இதெல்லாம் வந்து நாமக்கல் கவிஞரால் இயற்றப்பட்ட நூல்களாகும். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்ற பாடல் வரி யாருடையது? இந்த பாடல் வரியை இயற்றியவர் நாமக்கல் கவிஞராவார். சொல்லின் இறுதியில் குறைந்து ஒலிக்கும் உகரம் என்ன உகரம்? சொல்லின் இறுதியில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றிய லுகரமாகும். குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் பார்த்துருக்கோம், ஆறு வகைப்படும். மென்தொடர், வன்தொடர், ஆயுத தொடர் அப்படின்னு ஆறு வகைப்படும். நெறி என்பதன் பொருள் என்ன? இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. நெறி என்பதன் பொருள் வழியை குறிக்கும். பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயண கவியாவார். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் ஆவார். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி என்ற பாடலின் ஆசிரியர் யார்?
ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி என்ற பாடலின் ஆசிரியர் உடுமலை நாராயண கவி அவர்கள். தமிழின் முதல் இசைப்பாடல் நூல் எது? நம்ம தமிழ் மொழியில முதல் இசைப்பாடல் நூல் பரிபாடல். இது ஒரு முக்கியமான கேள்வி. முல்லைக்கு தேர் கொடுத்து புகழ் பெற்றவன் யார்? முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி என்பதுதான் சரியான ஒன்று. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே கொடுக்க துணிந்தவன் யார்? புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே கொடுக்க துணிந்தவன் குமணவள்ளலாவார். பொறுத்துக பாருங்க. ஒப்புமை அப்படின்னா என்ன? அற்புதம், முகில், உபகாரி. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. ஒப்புமை இணை, அற்புதம் விந்தை, முகில்னா மேகம், உபகாரி அப்படின்னா பொழிகின்ற. இதுல பொழிகின்ற வராது, வள்ளல் என பொருள்படும். சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்து நம்ம பார்த்துருக்கோம். குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், உகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு பத்து வகைப்படும். தனக்குரிய மாத்திரை அளவில் குறைந்து ஒலிக்கும் உகரம் என்ன உகரம்? தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றிய லுகரமாகும். குற்றியலுகர சொற்களில் குசுடு துபுரு ஒலிக்கும் அளவு என்ன? இதில் குசுடு துபுரு ஒலிக்கும் அளவு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். தனிக்குறளை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் எவ்வாறு அழைக்கப்படும்? தனிக்குறளை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் பார்த்தீங்கன்னா முற்றியலுகரம் என்று அழைக்கப்படும். நெடில் தொடர் குற்றியலுகரம் எத்தனை எழுத்துக்களை கொண்டு அமையும்? நெடில் தொடர்னாவே இரண்டு எழுத்துக்களை கொண்டு அமையும். எக்கு என்பது எவ்வகை குற்றியலுகரம்? இதை பார்த்த உடனே சொல்லிடுவோம். எக்கு என்பது ஆயுத தொடர் குற்றியலுகரமாகும். அடுத்த ஒன்று பாருங்க. பாக்குன்னா என்ன தொடர்? பஞ்சு, ஒன்பது, வரலாறு. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. பாக்கு வன்தொடர், பஞ்சு மென்தொடர், ஒன்பது அப்படிங்கிறது மென்தொடர், வரலாறு உயிர் தொடர். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. குற்றிய லிகரம் தற்போது எந்த வழக்கில் மட்டும் உள்ளது? குற்றிய லிகரம் தற்போது பார்த்தீங்கன்னா இலக்கிய வழக்கில் மட்டும் பயன்படுத்தப்படுகிறது. மியா என்பது ஒரு என்ன? மியா, கேன்மியா, சென்மியா பார்த்துருப்போம். மியா என்பது ஒரு அசைச்சொல் ஆகும். குற்றிய லிகரம் எத்தனை இடங்களில் வரும்? குற்றிய லிகரம் பார்த்தீங்கன்னா இரண்டு, இப்போ நம்ம சொன்ன மாதிரி இரண்டு இடங்களில் வரும். அருள்நெறி அறிவை தரலாகும். இதில் நெறி என்பது என்ன? அருள்நெறி அறிவை தரலாகும். இதில் நெறி என்பது வழியை குறிக்கும். பகைவரை வென்றவரை பாடும் இலக்கியம், அந்த இலக்கியம்தான் பார்த்தீங்கன்னா பரணி என்பது சரியான ஒன்று. வானொலி பிரித்தொழுத நமக்கு கிடைப்பது வான் கூட்டல் ஒலி. ஆப்ஷன் பி தவறு, ஆப்ஷன் சி தான் வான் கூட்டல் ஒளி என்பது தான் சரியான ஒன்று. உபகாரி என்பதன் பொருள் என்ன?
உபகாரி என்பதன் பொருள் வள்ளலை குறிக்கும். முற்றியலுகரம் ஒலிக்கும் மாத்திரை அளவு என்ன? முற்றியலுகரம் பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். கொக்கு என்பது என்ன தொடர்? மார்பு, அஃது, பந்து. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. கொக்கு வன்தொடர், மார்பு இடைத்தொடர், அஃது ஆயுதத்தொடர், பந்து என்பது மென்தொடரை குறிக்கும் சொற்களாகும். தமிழின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் எதை எதனை பின்பற்றினார்? அவர் வந்து பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர், அதனால காந்திய கொள்கையை பின்பற்றியவர். ஒப்புமை என்பதன் பொருள் என்ன? ஒப்புமை இப்போ தான் பார்த்தோம், இணை என பொருள்படும். நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர் யார்? நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகளை இயற்றியவர் உடுமலை நாராயண கவி அவர்கள். கேணி என்பதன் தாவர இலை பெயர் என்ன? இது தவறுதான், கேணிங்கிறது வராது. இதில் வந்து தாளை என்பது இது தவறான கேள்வி, விட்டுருங்க. அற்புதம் என்பதன் பொருள் என்ன? அற்புதம் என்பதன் பொருள் விந்தை என பொருள்படும். குற்றியலுகரம் பிரித்தெழுதுனா நம்மளுக்கு என்ன வரும்? குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் என்பது சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் எது நெடில் தொடர் குற்றியலுகரம்? இதில் எது வரும்? ஆறுங்கிறது தான் நெடித்தொடர் குற்றியலுகரமாகும். வரகு என்பது எவ்வகை குற்றியலுகரமாகும்? வரகு என்பது உயிர்த்தொடர் குற்றியலுகரம். தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு என்ன? ஆயுத எழுத்து பார்த்துருக்கோம், அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். சங்கொலி என்ற நூலின் ஆசிரியர் யார்? சங்கொலி நூலை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் எழுதிய சுயசரிதை நூலின் பெயர் என்ன? அவரோட சுயசரிதை நூல் என் கதை என்பதாகும். காந்திய கவிஞர் என்ற பெயர் வர காரணம் என்ன? நாமக்கல் கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டார், அதனால்தான் அவர் காந்திய கவிஞர் என்று போற்றப்படுகிறார். பகைவரை வென்றவரை பாடும் இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரணி இலக்கியம். முதல் பரணி கலிங்கத்து பரணியாகும். மென்தொடர் குற்றியலுகத்திற்கு சான்று தருக. இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், பஞ்சு என்பது மென்தொடர் குற்றியலுகரமாகும். அடுத்த ஒன்று பொறுத்துக. விந்தை அப்படின்னா என்ன? வள்ளல், வழி, இணை. இதில் அப்படியே ஆப்ஷன் பாருங்க. விந்தைனா அற்புதம், வள்ளல் உபகாரி, வழினா நெறி, இணைனா ஒப்புமை. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. கேணி என்பதன் பொருள் என்ன? இது இருந்தால் கொஸ்டின் மாற்றி எடுத்தாச்சு. கேணி என்பதன் பொருள் கிணறு என்பதாகும். குறிலெழுத்து ஒலிக்கும் கால அளவு என்ன? குறிலெழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும்.
நெடில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஆயுத எழுத்தின் மாத்திரை அளவு அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். முனைப்பாடியார் இயற்றிய நூல் எது? முனைப்பாடியார் இயற்றியது அறநெறிச்சாரம் என்ற நூலாகும். கு என்னும் எழுத்துச் சொல்லின் இறுதியில் எவ்வளவு மாத்திரை ஒலிக்கும்? கு இந்த சொல்லு இந்த எழுத்து சொல்லின் இறுதியில் எவ்வளவு மாத்திரை அளவில் ஒலிக்கும்னு பார்த்தீங்கன்னா அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். சார்பெழுத்து அல்லாதது எது? இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், உயிரெழுத்து என்பது சார்பெழுத்து வகையில் வராது. மலைக்கள்ளன் இயற்றியவர் என் கதை, சங்கொலி, இதெல்லாம் வந்து சரியான ஒன்று தான். அதாவது மலைக்கள்ளன் இயற்றியவர் நாமக்கல் கவிஞர், என் கதையும் நாமக்கல் கவிஞர், சங்கொலி இயற்றியவர் நாமக்கல் கவிஞர் ஆவார். குற்றியலுகரத்தில் வல்லின எழுத்துக்கள் எவை? வல்லினம் எதை சொல்லுவோம்? கசட தபரதான் வல்லின எழுத்துக்களாகும். எங்கள் தமிழ் பாடலில் அறம் எதனை தூண்டும்? அறம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அன்பை தூண்டும் என்கிறார் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? கேள்வியிலே இருக்கு. இவர் வந்து நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவராவார். குற்றியலுற லுகர வகைகள் எத்தனை? குற்றியலுகர வகைகள் பார்த்தோம், ஆறு வகைகளாகும். காசு என்பது என்ன தொடர்? எக்கு, பாட்டு, பந்து. காசு இதில் பாருங்க நெடில் தொடர், எக்கு ஆயுத தொடர், பாட்டு வன் தொடர், பந்து என்பது மென்தொடரை குறிக்கும். ஆப்ஷன் ஏ நேரடியாகவே பொருந்திருக்கு. கத்தியின்றி ரத்தமின்றி இப்பாடல் எந்த போராட்டத்தின் போது பாடப்பட்டது? இந்த பாடல் பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்தின் போது பாடப்பட்டது. அது வேதாரண்ய உப்பு சத்தியாகிரக போராட்டத்தின் போது. முன்னீர் காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது? இதில் முன்னீர் காப்பியங்கிறது கண்டிப்பாக நான் எதுவும் இல்லை என்பது சரியான ஒன்று. உபகாரி என்பதன் எதிர்ச்சொல் என்ன? உபகாரின்னா வள்ளல், எதிர்ச்சொல் என்ன? உலோபினா கஞ்சன் என பொருள்படும். கீழ்கண்டவற்றுள் எது குற்றிய லிகரச் சொல்? இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம், கொக்கியாது என்பதுதான் குற்றிய லிகர சொல்லாகும். மியா என்பது எவ்வகை குறுக்கம்? மியா என்பது குற்றிய லிகர குறுக்கமாகும். தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்ற நூல் எந்த நூல்? இது வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியத்தில் தமிழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ளது. மலைக்கள்ளன் என்பது ஒரு என்ன நாடகமா செய்யுளா? ஆப்ஷனில் பாருங்க, மலைக்கள்ளன் என்பது ஒரு நாவலாகும். புகு என்பது என்ன? பசு, விடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புகு, பசு, விடு, அது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிய லுகரம் ஆகும். இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? இயல்பு வழக்கு தகுதி வழக்குன்னு பார்த்துருக்கோம். இயல்பு வழக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகைப்படும். அதில் குழு, குறி, மங்களம், இடகரடக்கல்னு பார்த்துருப்போம். தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்?
இதில் வந்து தகுதி வழக்கு வந்து மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். மருவு என்பதன் பொருள் என்ன? மருவு என்பது சிதைந்த சொல்தான் மருவு ஆகும். முகில்னா என்ன? மேகம், விந்தைனா அற்புதம், இணை, ஒப்புமை, வழி, நெறி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக சொல்லும் பொருளை பொருந்தி உள்ளது. சார்பெழுத்துக்களில் ஒன்றான குற்றியலுகரம் எங்கு குறைந்து ஒலிக்கும்? குற்றியலுகரம் பார்த்தீங்கன்னா இறுதியில் வரும்போது தான் குறைந்து ஒலிக்கும். எங்கள் தமிழ் நூலில் தமிழ் எதை நீக்கி இன்பம் தரும்? தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா அச்சத்தை நீக்கி இன்பம் தரும் என்கிறார் ஆசிரியர். எத்தனிக்கும் என்பதன் பொருள் என்ன? எத்தனிக்கும்னா முயலும் என பொருள்படும். குசுடு துபுரு ஆகியவை எவ்வகை உகரங்கள்? இது வந்து வல்லின உகரங்களாகும். தனிக்குறிலை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் இப்போ தான் பார்த்தோம், அது வந்து பார்த்திங்கன்னா முற்றிய உகரங்கள் ஆகும். ஆறு என்பது எவ்வகை குற்றியலுகரம்? ஆறுங்கிறது பார்த்திங்கன்னா நெடில் தொடர் குற்றியலுகரமாகும். பொறுத்துக. பந்து மென்தொடர், பாக்கு வன்தொடர், வரலாறு உயிர் தொடர், சால்பு இடைத்தொடர். இது அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். இது நேரடியாகத்தான். பந்துங்கிறது மென்தொடர், பாக்கு வன்தொடர், வரலாறு உயிர் தொடர், சால்பு என்பது இடைத்தொடரை குறிக்கும். குற்றியலிகரம் பிரித்து எழுதுக. இது என்னன்னு சொல்லுவோம்? குறுமை கூட்டல் இயல் கூட்டல், அது உகரம்னு பார்த்தோம். இது குற்றிய லிகரம், இகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் என்பது சரியான ஒன்று. கேன்மியா, இதுல மியா என்பது என்ன? இது வந்து மியா என்பது ஒரு அசைச்சொல் என்பதாகும். ஒன்றல்ல இரண்டல்ல பாடலில் குறிப்பிடப்படும் வள்ளல் யார்? ஒன்றல்ல இரண்டல்ல, இதுல பாரி மற்றும் குமணவள்ளல் குறிப்பிடப்படுகின்ற குறிப்பிடப்படுகின்றனர். காவியங்களில் மணப்பதாக உடுமலை நாராயண கவி கூறுவது என்ன? காவியங்கள்ல தமிழ் மணம் மணப்பதாக உடுமலை நாராயண கவி கூறுகிறார். குறளாகும், இதை பிரித்தெழுத ஆப்ஷன் ஏ தான், குறள் கூட்டல் ஆகும் என்பது சரியான ஒன்று. நாமக்கல் கவிஞர் எந்த நாட்டு விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றார்? அவர் எங்க போவார்? நம்ம இந்திய நாட்டு விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றார் என்பது சரியான ஒன்று. தமிழ் எழுத்துக்களின் வகைகள் எத்தனை? தமிழ் எழுத்துக்களில் இரண்டு வகைகள் உள்ளன. நாமக்கல் கவிஞரின் எந்த நூல் மிகவும் புகழ் பெற்றது? அந்த நூல் பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன் நூல் மிகவும் புகழ்பெற்ற நூலாகும். குற்றியலுகரம் சொல்லின் முதலில் வருமா? குற்றியலுகரம் சொல்லின் முதலில் வராது என்பதுதான் சரியான ஒன்று.
ஞனன நமன கசட தபர யரள வளல. இது வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோன்னே சொல்லிடுவோம். ஞனன நமன மெல்லினம், கசட தபர வல்லினம், யரள வளல இடையினத்தை குறிக்கும். உபகாரி என்பதன் பொருள் வள்ளலை குறிக்கும். அறம் என்பதன் பொருள் இதில் வந்து பார்த்திங்கன்னா தர்மத்தை குறிக்கும், ஒழுக்கத்தை குறிக்கும், கடமையை குறிக்கும். அறம் என்பது அனைத்தும் என்பது சரியான ஒன்று. நெறி என்ற சொல்லின் பொருள் வழியை குறிக்கும். முகில் என்பதன் தாவர பெயர், இதுவும் மாற்றி எடுத்துட்டேன். முகில் என்பதன் பொருள் தான் பார்த்திங்கன்னா மேகம் என பொருள்படும். முற்றியலுகரம் எங்கு வரும்? முற்றியலுகரம் பார்த்திங்கன்னா சொல்லின் இறுதியில் வரும் முற்றியலுகரம். வி விடு என்பது குற்றியலுகரமா? விடு அப்படிங்கிறது குற்றியல் உகரம் கிடையாது, இது வந்து ஒரு முற்றியலுகரமாகும். உயிர் தொடர் குற்றியலுகரத்திற்கு சான்று இது பார்த்தோம். வரலாறு என்பது தான் உங்களுக்கு உயிர் தொடர் குற்றியலுகரத்திற்கு குற்றியலுகரத்திற்கு சான்றாகும். குற்றியலிகரத்தின் மாத்திரை அளவு பார்த்தோம், அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். எங்கள் தமிழ் பாடலை இயற்றிய நாமக்கல் கவிஞரின் இயற்பெயர் என்ன? அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் என்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஏழாம் வகுப்பு இயல் ஒன்றில் ஒரு நூறு வினாக்கள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.